Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று பேதுரு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். நமக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்படுகிறது. அந்த கிரீடம் எங்கிருந்து வருகிறது? ஆண்டவர்கிட்டருந்து வருகிறது. இன்னைக்கு படிக்க போகிறாங்க பிள்ளைங்கள்லாம், காலேஜ் முடிக்கிறாங்க. அவங்க முடித்து அந்த கிராஜுவேஷன் சொல்லி வைக்கிறாங்க. அதில் அவங்க தலையில் ஒன்று அழகான ஒன்று மாற்றுவாங்க. என் சகோதரனே சகோதரியே, உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய வார்த்தை மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறாய் அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். மூன்று விஷயங்கள் இப்படியும் மூன்று விஷயங்கள் அப்படியும் இதில் நம்ம பார்க்கிறோம். எப்படி சொல்றார் பாருங்க. மந்தையை நீங்கள் மேய்க்கணும். எப்படி சொல்றார்? கட்டாயமாய் மேய்க்கக்கூடாது. அடுத்தது உற்சாக மனதோடு மேய்க்கணும். அடுத்ததுக்கு மந்தைக்கு மாதிரிகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்றார். மூன்று விஷயங்கள் நமக்கு இருந்தால் மகிமுள்ள வாடாத கிரீடத்தை நம்ம பெற முடியும் என்று பார்க்கிறோம். நம்ம தலையில் இந்த ஆசிரியங்கள் வரும். அப்போ நமக்கு ஒரு பெரிய கிருபைகளை கர்த்தர் வைக்கிறார். அப்போ இந்த தினத்தில் நம்ம விசாரிக்கணும், யார் இந்த வேலையை செய்யணும், நம்ம எல்லாத்தையும் நம்ம கண்காணிக்கணும். அவர் சொல்றார் பாருங்க, உங்களிடத்துள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து. எப்படி சொல்றாரு? கட்டாயமாக இல்லை. அப்படி என்னன்னா, இது ஊழியக்காரங்க மட்டும் செய்ய வேண்டிய வேலை இல்லை, எல்லாருக்கும் இந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. ஒருத்தருக்குள்ள ஒருத்தரை விசாரிச்சிக்கணும், ஒருத்தருக்குள்ள ஒருத்தரை நம்ம நேசிக்கணும். எப்படி இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்ட்டு கரிசனையாக இருக்கணும், அன்போடு கூட பழகணும். அந்த அன்பு ஓவராக போயிடக்கூடாது. அப்போ கர்த்தர் சொல்கிற ஒரு காரியங்கள் பாருங்கள், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, அதுக்கு சொல்ற பாருங்க, மனப்பூர்வமாய், அடுத்தது உற்சாக மனதுடன், அடுத்தது மந்தைக்கு மாதிரிகளாக. மனப்பூர்வமாக அந்த மந்தை எப்படி மேய்க்கணும்னு சொல்கிறார் பாருங்க. மனப்பூர்வமாக நம்ம அவங்கள நேசிக்கணும். இன்றைக்கி ஒரு சகோதரர் கடந்த நாட்களில் ஒரு சகோதரர் இறந்து விட்டார். அவர் கேட்கும்போது சொல்லுவார், ஏன்பா நீ சர்ச்சைக்கு வாப்பா, அண்ணே வந்தால் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, நான் மட்டும் தான் இருக்கேன். நீங்கள் இருக்கும்போதுனா நான் உங்கள்கிட்டயாவது நான் பேசுகிறேன், மற்றவங்கெல்லாம் அவங்கவுங்க வந்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்கண்ணே, நீங்கள் பேசுகிறீங்க அதனால் நான் இருக்கிறேனே. இந்த அவங்க இறந்ததில் மூன்று பேர் வருவாங்க.
அந்த மூன்று பேரில் நான் சொன்னேன், உங்கள் மூணு பேரில் முதலாவது உயிர் இவருக்கு போகுது அப்படின்னு சொல்லி அவருக்கு பேரை சொல்லி சொல்கிறேன். ரெண்டாவது காட்டிட்டு, நீ போகிற மாதிரி இருக்கும்பா, ஆனால் இவருக்கு போகிற மாதிரி இருக்குதுப்பா, இவர் இந்த ஆண்டோட ஊழியத்தை செய்யாமல் விட்டுட்டாருன்னா, ஆண்டவருக்கு பிடித்தமான ஊழியத்தை செய்யணும், இவர் செய்யாமல் விட்டுட்டாருன்னு சொன்னால் இவருடைய ஜீவனுக்கு பிரச்சனை ஆயிருதுப்பா, அதுக்கப்புறம் ஒன்று ரெடியாக இருக்குப்பா, நீ கவலைப்படாத, இயேசப்பாக்கள் ஒன்று ஒப்பு கொடு ஒப்பு கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேருக்கும் நான் எச்சரிப்பு கொடுக்குறேன். முதலாவது அவர் இறந்துட்டார். திருப்பி இவருக்கு நான் வார்த்தையை கொடுக்குறேன், நீ பண்ணாத, ரொம்ப கவனமாக இரு கவனமாக இருன்னு சொல்லிட்டு மே மாதம் பதிமூணாம் தேதி கூட காலையில் நான் பேசுகிறேன். என் அன்பு சகோதரர் கூட நான் சொல்லிட்டு இருக்கிறேன், கவனமாக இந்த வார்த்தையை நீங்கள் அவர்கிட்ட கேட்ச் கேட்ச் பண்ணிக்கோங்க, விட்டுடாதீங்க, நான் போயிட்டு வர வரைக்கும் கவனமாக பார்த்துக்கோங்க, ஏதாவது ஆச்சுன்னா கர்த்தர் தான் கவனித்து கேட்பார், கணக்கு கேட்டுவார், கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, விட்டுறாதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அந்த வார்த்தையை சகோதரர் சொல்கிறாரு, நீங்கள் எவ்வளோ சொல்லிட்டு போனீங்கன்னா மிஸ் பண்ணிட்டோம். அப்போது இதை பாருங்களேன், மனப்பூர்வமாக நம்ம செஞ்சால் மட்டும்தான் ஒரு ஆத்மா காப்பாற்ற முடியும். அப்போது அந்த இடத்துக்கு நான் போகிறேன். அந்த இன்னொரு சகோதரர் சொல்கிறார், மூன்றாவது ஆள் அந்த சகோதரர் வர்றாரு, அண்ணே நான் வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் இருக்கும்போது தான் வரணும்னு தோணுது, மற்றவங்க அந்தளவுக்கு விசாரிக்க மாட்டேங்கிறாங்க, கேர் எடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம பாட்டில் போய் உட்காடுறோம் வரோம் உட்காடுறோம் வரோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் மற்றவங்களை போல இருக்க வேண்டாங்க. நமக்கு வாடாத கிரீடம் நமக்கு கர்த்தர் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் விசாரிங்க, ரொம்ப கவனமாக விசாரிங்க. அவர் சொல்கிறார் பாருங்க, மனப்பூர்வமாய் நம்ம விசாரிக்கணும். அடுத்தது உற்சாக மனதோடு விசாரிக்கணும். அடுத்தது மந்தைக்கு மாதிரிகளாக இருக்கணும். அப்படி இருந்தோம்னா என்ன சொல்ல பாருங்க, பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது, ஆண்டவராக இயேசு வரும்போது மகிமுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொல்றாரு. மடிமுள்ள வாடாத கிரீடத்தை கர்த்தர் நமக்கு எப்படி இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கட்டுங்க. அவங்கள்ட்ட காசு பணம் கொடுன்னு கர்த்தர் சொல்லலை. அவங்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கன்னு கர்த்தர் சொல்லலை. அவங்களோட ரொம்ப வேதனையாக இருக்கிறாங்க, உங்கள் சொத்து சுகத்தில் விற்று அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கர்த்தர் சொல்லலை. மனப்பூர்வமாக அவங்கள நேசிங்க, உற்சாக மனதோடு அவங்களோட பழகுங்க, நீங்கள் எக்ஸாம்பிளாக இருங்க. அவங்கள்ட்ட பேசும்போது ஆண்டவர் அன்புக்குள்ள இருங்க. ஊழியக்காரர்களுக்கு மாத்திரம் இந்த கிரீடம் இல்லை, ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுக்க பிரியமாக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் மூலமாக பிரதான மேய்ப்பராக நீர் மத்திய வானத்தில் வெளிப்படும் போது மகிமுள்ள வாடாத கிரீடத்தை நாங்கள் பெறுவோம், நாங்கள் நம்புகிறோம். எங்கள் தலையில் இந்த வார்த்தை கடந்து வந்தது கை ஸ்தோத்திரம். எங்களுடைய மனதில் இந்த வார்த்தை தலைக்கு ஏறி ஆஸ்வதிக்கப்படுறது கை ஸ்தோத்திரம். இதை கேட்டுட்ருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு சேஞ்சஸ் உருவாகட்டும், கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.